சென்னை ஐஎன்எஸ் அடையாறில் உள்ள கடலோர காவல்படை வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அதிநவீன கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டடத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திறந்து வைத்துள்ளார். அந்த காட்சிகளை உங்கள் பார்வைக்கு.
भारतीय तटरक्षक के महानिदेशक की ओर से मैं एक बार फिर हमारे मुख्य माननीय मुख्य अतिथि से अनुरोध करती हूँ कि कृपया रिमोट बटन से पट्टिका का अनावरण करके भारतीय तटरक्षक वायु परिक्षेत्र पुडुचेरी का उद्घाटन करने की कृपया करें। भारतीय तटरक्षक के महानिदेशक की ओर।
சென்னை ஐஎன்எஸ் அடையாறில் உள்ள கடலோர காவல்படை வளாகத்தில் புதிதாக ஒரு கட்டடத்தை திறந்து வைத்திருக்கிறார் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங். அதிநவீன கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு பணிகள் இந்த கட்டடத்திலிருந்து தான் செயல்பட இருக்கின்றன. தொடர்ந்து கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சமயமணிவண்ணன். சமயமணிவண்ணன், வணக்கம். இந்த ஐஎன்எஸ் அடையார் அந்த கேம்பஸ்ல இப்போ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த கட்டடம் என்னென்ன பணிகளுக்கு உதவிகரமாக இருக்க போகிறது கடலோர காவல் படைக்கு? விரிவான தகவல்கள்.
ஆ வணக்கம். சென்னை ஐஎன்எஸ் அடையார் பகுதியில் உள்ள இந்திய கடலோர காவற்படை கிழக்கு பிராந்திய தலைமையக வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அதிநவீன இந்திய கடல்சார் கடல்சார் கடலோர காவற்படையின் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டிடத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து ராஜ்நாத் சிங் இன்று திறந்து வைத்தார். குறிப்பாக இந்திய கடலோர காவற்படையின் கிழக்கு பிராந்திய தலைமையக வளாகத்தில் இந்த புதிதாக கட்டப்பட்டுள்ள அதிநவீன இந்திய கடல் கடலோர கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையமானது செயல்பட உள்ளது. அதோடு சென்னை துறைமுகத்தில் மண்டல கடல் மாசு நிவாரண மையம் மற்றும் புதுச்சேரி கடலோர காவல்படை விமான வளாகத்தில் ஏ விமான வளாகத்தையும் ராஜ்நாத் சிங் வந்து காணொலி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். குறிப்பாக மூன்று திட்டங்களை வந்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று திறந்து வைத்து தொடங்கி வைத்துள்ளார். இந்த திட்டத்தில் அதாவது குறிப்பாக இங்கே சென்னையில் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தை பொறுத்த வரைக்கும் கடற்பரப்பில் அதிநவீன கருவிகள், தொலைத்தொடர்பு கருவிகள், செயற்கைக்கோள்களின் மூலம் கடல் பரப்பில் ஆபத்தில் உள்ள கடல்சார் பணியாளர்கள் மற்றும் மீனவர்களுக்கான மீட்பு நடவடிக்கைகளை வந்து இந்த பகுதி இந்த மீட்பு மையமானது ஒருங்கிணைப்பு மையமானது மேற்கொள்ளப்பட உள்ளது. குறிப்பாக இந்த ஒருங்கிணைப்பு பணிகளை மேம்படுத்தும் பொறுத்து அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் வந்து இந்த ஒருங்கிணைப்பு மைய கட்டட வளாகமானது கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று சென்னை துறைமுகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மண்டல கடல் மாசு நிவாரண மையமானது எண்ணெய் கழிவுகள், ரசாயன கழிவுகளில் கடல் பரப்பில் கொட்டி விபத்து ஏற்படும் சூழலில் அதற்கான மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த மீட்பு மையத்தில் வந்து அவசர கால செயல்பாட்டு மையமும் செயல்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக புதுச்சேரி கடலோர காவல்படை விமான வளாகத்தையும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்துள்ளார். புதுச்சேரி மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு அதிநவீன ஹெலிகாப்டர்கள் இறங்கு தளத்துடன் இந்த புதிய வளாகமானது திறந்து திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக ராஜ்நாத் சிங் வந்து இங்கு இன்று வெளியிடப்பட உள்ள கலைஞர் நூற்றாண்டு நிகழ்ச்சியொட்டி வெளியிடப்பட உள்ள நாணய வெளியீட்டு விழாவில் பங்கேற்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் கடலோர காவல்படை தளத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழக அமைச்சர் தங்கம் தென்னரசு, திமுக எம்பிக்கள் தயாநிதி மாறன் மற்றும் கலாநிதி வீரசாமி ஆகியோருடன் கடலோர காவற்படை உயர் அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் வந்து ஏராளமான கடலோர காவற்படையும் உயர் அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
சமயமணிவண்ணன், நன்றி உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. இந்திய கடலோர காவல்படை கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டடம், மண்டல கடல் மாசகற்று மையம் மற்றும் புதுச்சேரி கடலோர காவல்படை விமானத்தள வளாகம் ஆகியவற்றை திறந்து வைத்திருக்கிறார் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங். தற்போது இந்த விழாவை முடித்துக்கொண்டு அடுத்ததாக அங்கிருந்து நேரே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்த உள்ளார். அதனைத் தொடர்ந்து ஏழு மணி அளவில் நாணய வெளியீட்டு விழாவில் பங்கெடுக்க இருக்கிறார். இது தொடர்பான செய்தியை நாம் பார்த்து வருகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.